வீதிகள் இந்த ஒரு வீதி திறக்கப்பட்ட பொழுது எங்களுக்கு பார்க்க சிரிப்பாக இருந்தது. ஆளுநர் சொல்றார், நான் வீதியை திறந்து வைக்கிறேன் என்று. சுமந்திரன் உடனடியாக செய்து தாங்கள் தான் ஏதோ வீதியை திறந்ததான ஒரு படத்தை காட்ட முயற்சிக்கின்றார். டக்ளஸ் தேவானந்தா மறுபுறத்தில் தாங்கள் தான் வீதியை திறந்ததாக சொல்கிறார்கள். ஜனதா விமுக்தி பெரமுன அரசியல் கட்சி தாங்கள் தான் வீதியை திறந்ததாக சொல்கிறார்கள். நான் கூறுவது என்னவென்று சொல்லி சொன்னால், இந்த வீதி 35 வருஷமாக மூடப்பட்டிருக்கிறது. இது ஒரு சிறிய வீதியை திறப்பது வந்து இதற்கு ஏட்டிக்கு போட்டியாக உரிமை கொண்டாட வந்து அற்பத்தனமானது, அசிங்கமானது. ஏனென்றால் இது எங்களது வீதி, எங்களது வீதி, எங்களது காணிகள், இதை விடுவிக்க வேண்டியது அரசாங்கத்துடைய கடமை. ஆகவே இதில் போட்டி போடுவதற்கோ இதை கிளைம் பண்ணுவதற்கோ நிச்சயமாக எதுவும் கிடையாது. ஆகவே அவ்வாறான விடயங்கள் என்பது உண்மையை பார்ப்பவர்களுக்கு ஒரு அசிங்கமாகத்தான் தோன்றுகிறது.